கவனிக்க வேண்டிய ஒரு பேச்சு, ஜி பாலகிருஷ்ணன் அவருடைய பேச்சு. அவருடைய மாநில மாநாட்டில் கடைசி நிறைவுரையாற்றும் போது இந்த கருத்தை வலியுறுத்துறாரு. அவர் சொல்லக்கூடியதில் வந்து Stalin அவர்களுக்கே நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே கேட்குறாரு. சாதாரணமாக ஊரில் வந்து ஒரு பட்டா இல்லாதவங்களுக்காக கூட ஒரு இயக்கம் நடத்த முடியல, ஒரு தெருமுனை கூட்டம் நடத்த முடியல, ஏதோ ஒரு மக்களினுடைய பிரச்சனைக்காக நம்ம வந்து ஏதோ ஒரு போராட்டமோ ஊர்வலமோ எது கேட்டாலும் வந்து நமக்கு வந்து இன்றைக்கி அனுமதி இல்லை. நம்மளுடைய மாநாட்டுக்கே வந்து பார்த்திங்கனாக்கா ஊர்வலம் கேட்டோம், ஊர்வலத்துக்கு வந்து அதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு அந்த ட்ரெஸ், அந்த ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு அந்த யூனிஃபார்மில் இருக்க அந்த ஒரு ப்ரொசஷனுக்குனாச்சுக்கு ஒரு பர்மிஷன் கொடுங்கன்னா அது ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. கடைசி வரைக்கும் நேற்று சாயந்தரம் வந்து தலைவர்களை கூப்பிட்டு இல்லை இந்த இது வந்து நிராகரிக்கப்படுது, உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்கும் போது எந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து அவர் இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துகிறாரு, சீப்பை ஒழிச்சு வச்சுக்கிட்டா கல்யாணம் நின்று போயிருமா? அப்போ வந்து இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை எல்லாமே வந்து எடுத்து போராடக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சி ஒவ்வொரு அடக்குமுறையாக பண்ணும்போது இந்த பிரச்சனைகளெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேராமல் விட்டுருமா? அப்போ இது எந்த அளவுக்கு வந்து ஒரு அடக்குமுறைகள் இருக்குது, இது எங்களுக்கு மட்டும் நாங்கள் சொல்லலை, எதிர்கட்சிகளையும் சேர்ந்து தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய காட்டமான ஒரு எதிர்கட்சியினுடைய குரலை வந்து ஜிபி வந்து ஓகி ஒழிச்சிருக்கார். அதாவது இவ்வளோ 3.5 ஆண்டு காலம் வந்து அவர் வந்து கூட்டணியில் இருக்கும்போதெல்லாம் திமுகவுக்கு வந்து நிறையா அவங்க வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து இதே வந்து அமைச்சர் இவர் நம்ம அறநிலையத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கும்போதே கூட இவ்வளவு நாள் வந்து அவர் நமக்கு ஆதரவாக தான் இருந்தார், முந்தானயத்திலேருந்து அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னு தெரில, அவர்கிட்ட பேசி அவருக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் வந்து சரி செய்வோங்கிறார். அதாவது அந்த கட்சியினுடைய வேண்டுகோள் என்னவோ, அந்த கட்சியினுடைய குறைபாடு என்னவோ, அந்த கட்சியினுடைய அப்பீல் என்னவோ அதை நாங்கள் நிவர்த்தி பண்ணுவோன்னு சொல்லாமல் அவர்கிட்ட பேசி அவருக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ அதை நாங்கள் நிவர்த்தி பண்ணுவோங்கிறார். ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சிகளினுடைய போராட்டங்களை, ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு அரசியல் கட்சிகள் போராட்டங்கிறது வந்து ஒரு வலிமையான ஜனநாயகத்தில், அதுவும் நம்ம தமிழ்நாடு மாதிரி மாநிலத்தில் ரொம்ப படித்து முன்னேறிய சமுதாயம்னு சொல்லக்கூடிய நம்ம மாநிலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் 75 ஆண்டு காலத்தை நிவர்த்தி பண்ணியிருக்கிற திமுகவினுடைய கட்சி அவங்க அவங்கள பெருமையாக சொல்லிக்கிறது என்னென்னா, நாங்கள் போராட்ட களத்தில் தான் எங்களுடைய கட்சியவே நாங்கள் கட்டமைச்சோம், திமுக வந்து ஒரு போராட்டத்துக்கு உண்டான அரசியல் கட்சி.
சார் ஹலோ, வணக்கம் வணக்கம். நான் வீட்டிலேருந்து வரட்டுமா? ஸ்கைப்பில்?
இன்னும் பொதுமக்கள்கிட்ட இருந்தும் என்ன அதிகமாக சொல்லுவாங்க, திமுக வந்து நீங்கள் எதிர்கட்சியாக செயலாற்றுற அளவுக்கு இன்றைக்கி அதிமுக வந்து செயல்படலையேங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் பல பெரும்பான்மையான இடத்துல வந்து திமுக பார்த்து சொல்லப்படுது.
ஆமாம், 7 மணிக்கு சன் இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன். ஆமாம்,
அப்போது திமுக வந்து இன்னைக்கு எவ்வளவோ போராட்டங்களை வந்து முன்னெடுத்திருக்காங்க.
அது டவுட்டாக இருக்குது,
திமுக வந்து ஒன்றும் போராடாத கட்சி இல்லை.
டவுட்டாக இருக்குது, டவுட் இருக்குது.
அப்போ வந்து எவ்வளோதான் வந்து நம்ம மாநிலத்தில் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும், இதே வந்து கடந்த ஒரு 10 ஆண்டுகளில் வந்து திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது, அதிமுகவினுடைய ஆட்சி இருக்கும்போது, குறிப்பாக எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நித்தம் நித்தம் எத்தனை போராட்டங்கள், ஒன்றா ரெண்டா, டெய்லி காலையில் எந்திரிச்சாவே அந்த டிவியில் பிரேக்கிங் நியூஸும் போராட்ட நியூஸும் பார்த்து பார்த்தே ஒரு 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 டென்ஷன்லேயே தானே தமிழ்நாடு இருந்துச்சு.
50 50 50 50. ம், இன்னொரு நாள், இன்னொன்று. சரி சரி, ஓகே ஓகே.
அப்போ வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை எதிர்த்து ஜனநாயக முறையில் வந்து ஒரு அரசியல் கட்சிகள் போராடுறதுக்கு வந்து அவங்க எந்த நிர்பந்தமும் விதிக்கல. நம்ம எத்தனையோ போராட்டங்களை வந்து நம்ம முன்னெடுத்து சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். நம்ம ஒரு ஸ்டெர்லைட் போராட்டமாக இருக்கும், பாலியல் வன்கொடுமை இதே வந்து பொள்ளாச்சியில் நடந்த போராட்டமாக இருக்கட்டும், நம்ம அந்த ஹைட்ரோ கார்பன் போராட்டமாக இருக்கும், விவசாயிகளினுடைய போராட்டமாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டினுடைய போராட்டமாக இருக்கட்டும், அது அரசியல் கட்சி நடத்துகிறாங்களோ தன்னிச்சையாக மக்கள் பொதுவெளியில் வந்து நடத்துகிறாங்களோ, எந்த விதமான போராட்டங்களாக இருந்தாலும் எப்பேற்பட்ட போராட்டங்களாக இருந்தாலும் அந்த போராட்டங்களுக்கு பூராமே வந்து அப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருந்தவங்க வந்து அதுக்கு வந்து வழிவகுத்து கொடுத்துருந்தாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டாலரன்ஸ் லெவல் ரொம்ப குறைஞ்சு போச்சா திமுகக்கு? ஏன்னா இப்போ திமுக எல்லா இடத்துலையுமே பெருசாக சொல்லக்கூடியது என்னென்னா, இந்த ஐஎன்டிஏ கூட்டணி அவங்க சொல்கிறதே என்னென்னா, இன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நசுக்கிறாங்க, அதை வந்து ஒழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி எங்கே போனாலும் அந்த புக்கை தான் தூக்கி பிடிக்கிறார். இன்னைக்கு ஆர்டிகிள் 19 இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் என்ன சொல்லுது? பேச்சுரிமை சொல்லு இல்லையா? போராடுறதுக்காக மக்களுக்கு உண்டான உரிமையை சொல்லு இல்லையா? அப்போ இவ்வளோ உரிமைகள் இருக்கும்போது நீங்கள் இதை வந்து போராடுறதுக்கே ஒரு மறுக்கிறீங்கன்னா அது எந்த விதமான ஒரு நிலைப்பாடு, ஒரு மனப்பாங்கு அது? அப்போ எதுக்காக இந்த அரசியல் கட்சிகள் இருக்காங்க? தேர்தல் நேரத்தில் மட்டும் மக்களை போய் பார்த்தா ஐயா எங்களுக்கு வாக்களிங்க எங்களுக்கு வாக்களிங்கன்னு தேர்தல் நேரத்தில் மட்டும் போய் ஓட்டு கேட்கறதுக்கு அரசியல் கட்சி. அப்போ அவங்களுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிறவங்க ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களை கொண்டு வந்து அவங்க ஒரு முறையில் வந்து மக்களுக்கு வந்து பணிகள் செய்ய போகிறாங்க. எதிர்கட்சிகளாக இருக்கிறவங்களாகட்டும், இல்லை கூட்டணி கட்சியில் இருந்துக்கிட்டு எதிர்கட்சியாக செயல்படணும்னு நினைக்கிறவங்களாகட்டும், இன்னும் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் வந்து ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய கட்சி வந்து மக்கள் நலன் சார்ந்து கொண்டு வரலையோ, இல்லை இருக்கக்கூடிய சட்டங்களோ திட்டங்களோ எது வந்து மக்களுக்கு ஏற்பதா இல்லையோ அதை பூராமே எதிர்த்து போராடணுங்கிறதுக்காக தான் இந்த அரசியல் கட்சிகள். அப்போ இது வந்து வெறும் தேர்தலுக்கு போய் ஓட்டு கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு மட்டும் வந்துட்டு போயிடுறதா? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயகத்தின் குரல் வழியை நசுக்கிற மாதிரி இல்லையா? அப்போ இதே தானே வந்து நடிகர் Vijay அவர்களும் அவர் மாநாட்டில் பேசினார். அப்போ இது பாஜகவை நீங்கள் சொல்கிறீங்களா, அவங்களாம் வந்து பாசிசம்னா அப்போ நீங்களாம் என்ன பாயாசம் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கேட்டார். அவர் தானே கேட்டார். அப்போ இவங்கெல்லாம் செய்கிறத பார்த்தா அப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் பாசிசம் இல்லையா? ஒரு போராட்டம் நடத்துதுனாவே அந்த போராட்டத்தை முளையிலேயே கிள்ளி எறியணுங்கும் போது அது என்ன மாதிரி மனப்பான்மை? அப்போ எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் பிரச்சனைகள் மக்கள் நல சார்ந்த பிரச்சனைகளுடைய போராட்டத்துக்கு நீங்கள் அனுமதி தர மறுக்கிறீங்க. அந்த அடிப்படையான கேள்வி எழுதுல்ல.
கண்டிப்பா சார்.